ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதமும் வேதாந்தமும் முரணானவையா என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. கர்மாவை ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணினால் அதுவே ஞானத்துக்கு உபாயம் என்று ஸ்மிருதியான கீதையில் சொன்னதற்கு ஆதாரம் ஸ்ருதியான உபனிஷதில் இருக்கிறது. தசோபனிஷதுகள் என்ற பத்தில் முதலாவதாக வைக்கப்பட்டிருக்கிற ஈசாவாஸ்யத்தில் இதைத்தான் எடுத்தவுடனேயே உபதேசித்திருக்கிறது. 100 வருஷம் வேத கர்மாக்களை பண்ணிக்கொண்டு ஆனாலும் ஈஸ்வரார்ப்பண புத்தியோடு பண்ணு, அப்போது அது உன்னை கட்டி போடாது என்கிறது. ஆகையால் உபனிஷத் என்றாலே இனாக்ஷன், காரியமில்லாமல் இருப்பது, கர்மாவுக்கு விரோதமானது என்று நினைத்தால் சரியில்லை. கர்மாதான் லட்சியம் என்று நினைத்து விடக்கூடாது. லோகக்ஷேமத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் சித்த சுத்திக்காகவும் தேவதைகளை உபாசித்தாலும் அதோடு நின்றுவிடக்கூடாது. ஞானத்தை அடைந்து பரமாத்மாவை தவிர தான் என்று ஒன்று இல்லை, லோகம் என்று ஒன்று இல்லை, தேவதைகள் என்று வேறு இல்லை என்கிற நிலைக்கே வர வேண்டும். இந்த நிலையை உணர்ந்து கொண்டால் வேதமும் வேதம் இல்லாமல் போய்விடும் என்று அந்த வேதமே சொல்கிறது. வேதம் என்பதென்ன? பரமேஸ்வரன் போட்ட சட்டம். அந்த சட்டத்தை பிரஜைகளான சகல ஜனங்களும் மதித்து நடக்க வேண்டும். ஆனால் ஞானியாகி சதா சர்வ காலமும் பரமாத்ம சத்தியத்தில் ஒருவன் உள்ளும் புறமும் ஊறி இருக்கிற போது அவன் இந்த வேத சட்டத்தை பார்த்து பார்த்து காரியங்களை பண்ண வேண்டும் என்பதில்லை. அதனால்தான் வேதம் வேதமில்லாமல் போகிறது என்று சொல்லி இருக்கிறது. நாமும் தான் வேதத்தை சட்டமாக மதிக்கவில்லை. நமக்கும் வேதம் வேதமாக இல்லாமல் தான் இருக்கிறது. ஆனால் ஞானம் என்றால் என்ன என்றுதான் நமக்கு வாசனை கூட தெரியவில்லை. உபனிஷதுகள் என்கிற பரவித்தையில் கொண்டு சேர்க்கிற உபாயமே கர்மகாண்டம் என்பதை தெரிந்து கொள்ளாவிட்டால் வேதமானது, அதாவது அதன் கர்மகாண்டமானது மற்ற ஹிஸ்டரி ஜாகிரபி மாதிரி அபர வித்யாகத்தான், அதாவது லௌகிக அறிவு நூல்களாகத்தான் நின்றுவிடும். முண்டக உபனிஷத்தில் ஃபர்ஸ்ட் சாப்டர் 5வது ஸ்லோகம் வேதத்தையும் அபர வித்தையோடு சேர்ந்திருப்பதற்கு இதுதான் அர்த்தம் என்று சொல்கிறது. இம்மாதிரி தற்காலிக சௌக்கியத்தோடு வேதத்தின் பயனை நிறுத்தி கொண்டு விடுபவனை உபனிஷத் வெறும் பசு பிராயமானவன் என்றே சொல்லி இருக்கிறது.
சகல தேவதைகளும் எதில் தோன்றி இருக்கின்றனவோ அந்த பரமாத்மாவோடு ஐக்கியமாகி விடுகிற ஞானிக்கு அந்த தேவதைகளும் அந்நியமில்லை. பரமாத்மாவோடு பரமாத்மாவாக இவன் இரண்டர கலந்துவிட்ட பிறகு தேவதைகளும் கூட இவனுக்குள் இருக்கிறவர்களே. தேவதைகளை உபாசிக்கிற காலத்திலேயே இவனுக்கு இது அனுபவத்தில் வராவிட்டாலும் கூட நாம் வெளியிலே நமக்கு வேறாக தேவதை என்று ஒன்றை உபாசனை பண்ணுகிறோமே, இதுவும் கூட ஆத்மாவுக்கு அந்நியமானதில்லை என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வெளிக்காரியத்தில் பிரிந்து பிரிந்து வித்தியாசமாகத்தான் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த வித்தியாசங்கள் எல்லாம் ஒடுங்கி போகிற ஒரே மூல தத்துவத்தில் நாம் கடைசியாகச் சேர வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் இருக்க வேண்டும். இப்படி இல்லாமல் எவனொருவன் தேவதையை தனக்கு முழுக்க வேறானது என்று நினைத்து உபாசித்திருக்கிறானோ அவன் சத்தியத்தை தெரிந்து கொள்ளாதவன். அவன் தேவர்களுக்கு பசு மாதிரியானவன் என்று பிருகதாரண்ய உபனிஷதில் சாப்டர் 1 4.10 சொல்லியிருக்கிறது. பசு என்று சொன்னதற்கு நிரம்ப அர்த்தம் உண்டு. மனுஷனுக்கு உள்ள ஆறாவது அறிவில்லாமல் வெறும் மிருக பிராயமாக இருப்பவன் என்பது மேலெழுந்த வாரியான அர்த்தம். உள்ளர்த்தத்தை சொல்கிறேன். நாம் எதற்கு பசுவை போஷிக்கிறோம்? அது நமக்கு பால் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நமக்கு அது க்ஷீரத்தை கொடுக்கிறது என்பதற்காகத்தான் நாம் அதற்கு புல்லும் வைக்கோலும் புண்ணாக்கும் பருத்தி கொட்டையும் போடுகிறோம். இதே மாதிரி நாம் யஜ்ஞத்தில் ஹவிஸ்களை ஹோமம் கொடுத்து தேவதைகளுக்கு பிரீத்தியை செய்கிறோம். இப்படி நாம் செய்வதற்கு பிரதியாகத்தான் அவர்கள் நமக்கு மழை, தானிய விருத்தி முதலான பல அனுகிரகங்களை செய்கிறார்கள். நாம் முன்னேயே சொன்ன மாதிரி இந்த தேவதைகள் மனுஷ இனத்தை விட உயர்ந்தவர்கள் ஆனாலும் இவர்கள் நிறைவான ஆனந்தத்தை அடைந்தவர்கள் அல்ல. மனுஷ ஜன்மா எடுத்தே ஞானியாக ஆகிவிட்ட ஒருவன் அடைகிற பிரம்மானந்தத்தில் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தேவர்களுக்கு கிடையாது. தைத்திரிய உபனிஷத்திலும் பிருகதாரண்யக உபனிஷத்திலும் மனுஷலோக ஆனந்தம், பித்ருலோக ஆனந்தம், தேவலோக ஆனந்தம், அந்த தேவர்களுக்குள்ளேயே இந்திரனின் ஆனந்தம், பிருகஸ்பதியின் ஆனந்தம், பிரஜாபதியின் ஆனந்தம் என்று ஒன்றை விட ஒன்று 100 மடங்கானது என்று ஒரு பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லிக்கொண்டே போய் கடைசியில்தான் பிரம்மானந்தம் என்ற ஞானியின் ஆனந்தத்தை சொல்லியிருக்கிறது. ஆதலால் தேவர்களும் குறை உள்ளவர்கள்தான். அதோடு கூட எல்லா குறையையும் பூர்த்தி செய்கிற ஞானத்துக்காக அவர்கள் பாடுபடுவதும் இல்லை. தங்களுக்கு மனுஷர்களால் உண்டாகிற லாபங்களை எதிர்பார்த்து கொண்டு நாம் செய்கிற யஜ்ஞம் முதலான உபாசனைகளை எதிர்பார்த்து கொண்டுதான் அவர்கள் இருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு மனுஷர்கள் ஞானிகளாகி விடுவதும் பிடிக்கவில்லை. பிருகதாரண்யக உபனிஷத்தில் இப்படி வியக்தமாக சொல்லியிருக்கிறது.
மனிதர்கள் ஆத்மாவை அறிந்து கொள்வது தேவர்களுக்கு பிரியமாக இல்லை என்று அந்த உபனிஷத்தில் சொல்லி இருக்கிறது. காரணம் என்ன? ஆத்ம ஞானியாக ஆகிவிட்டால் அப்புறம் ஒருவன் தேவர்களை திருப்திப்படுத்துகிற யஜ்ஞாதி கர்மங்களை பண்ண மாட்டான். நம்முடைய வீட்டு வேலைக்காரன் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு ஸ்வல்ப சம்பளம் கொடுத்து வருகிறோம். வேறு புது வேலைக்காரன் வந்தால் அதிக சம்பளம் கொடுக்க வேண்டும். நமது வேலைக்காரன் மேலே பரீட்சைகளில் பாஸ் பண்ணி வேறு வேலைக்கு போய் விருத்தியாக எண்ணுகிறான். பரீட்சைக்கு போகிறான். நாம் அவன் பரீட்சையில் தேர வேண்டும் என்றா நினைப்போம்? மாட்டோம். தேரக்கூடாது என்றுதான் நினைப்போம். தேறிவிட்டால் அவனுக்கு கௌரவம் வந்துவிடும். வேறு வேலைக்கு போய்விடுவான். அவன் போய்விட்டால் அவனைப் போல் ஸ்வல்ப சம்பளத்தில் ஒரு வேலைக்காரனும் நமக்கு கிட்டமாட்டான். இதே போலத்தான் இங்கேயும் இருக்கிறது. மனுஷன் ஞானியாக உயர்ந்து தங்கள் உபாசனையை விட்டு விடுவது தேவர்களுக்கு பிடித்தமில்லை. ஞானி தேவர்களுக்கு பிரியமில்லாதவன் என்றால் ஞானியாக இல்லாதவன்தான் அவர்களுக்கு பிரியன் என்றாகிவிடுகிறது. ஆகையால் தேவர்களுக்கு பிரியமானவன் அஜ்ஞானி, அறியாதவன் என்றாகிறது. அதனால்தான் மூர்கன் என்பதற்கே தேவனாம் பிரியன், அதாவது தேவர்களுக்கு பிரியமானவன் என்று வியாக்கரணத்தில் இன்னொரு பெயர் கொடுத்திருக்கிறது. இந்த பெயருக்கு உபனிஷதில் மூலம் இருக்கிறது. சங்கர பகவத் பாதாள் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று என்றால் ஜீவாத்மாவின் கஷ்ட சுகங்கள் பரமாத்மாவுக்கும் உண்டாகும் என்று நினைக்கிறவனுக்கு பதில் சொல்லும்போது, நீ என்ன ரொம்ப அசடா இருக்கிறாயே என்ற அர்த்தத்தில் தேவனாம் பிரியனாக இருக்கிறாய் என்கிறார். இதம் தாவத் தேவனாம் பிரிய பிரஷ்டவ்யக, தேவர்களுக்கு பிரியமானவன் தேவனாம் பிரியன் என்ற பெயரை கேட்டால் இதோ பெரிய டைட்டில் மாதிரி தோன்றுகிறது. ஆனால் அதற்கு நிஜ அர்த்தத்தை பார்த்தால் அசடு என்று இருக்கிறது. அசோக சக்கரவர்த்தியின் கல்வெட்டுகளில் அவரை தேவனாம் பிரிய என்றே சொல்லி இருக்கிறது. அசோகர் காலத்துக்கு முந்தையே பாணினி தமது வியாக்கரண புஸ்தகத்தில் தேவனாம் பிரியன் என்றால் மூர்கன் என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆகையால் பௌத்தனான அசோகனை மட்டம் தட்டவே பிற்காலத்து வைதிகர்கள் அவன் சாசனத்தில் போட்டு கொண்டிருக்கிற டைட்டிலுக்கு அசடு என்று அர்த்தம் பண்ணி களங்கம் உண்டாக்கி விட்டார்கள் என்று நினைப்பது தப்பு. வேத தாத்பரியம் தெரியாதவனைத்தானே நம் ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் தேவனாம் பிரியன் என்கிறார். அசடு என்கிற அபிப்பிராயத்தில் இப்படி சொன்னார். ஆனால் அந்த அபிப்பிராயத்தை விட்டுவிட்டு வேதத்தை ஆட்சேபிக்கிறவன் எப்படிப்பட்டவனானாலும் அவனுக்கு இந்த பெயரை கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்தில் அவைதிக மதமான பௌத்தத்தைச் சேர்ந்த அசோக சக்கரவர்த்திக்கு தேவனாம் பிரிய என்ற பெயரை கொடுத்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.